Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் 735 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2000 மாடல் வண்டிங்க. ஓனர் 3 ஓனர், TN 34 registration ஆன வண்டிங்க. வண்டி சேறு ரொட்டவேட்டரு ஓடாத வண்டி தாங்க. இன்ஜின் வேலை பார்த்துருக்காங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. Tyre points front tyre ரீபட்டன் டயருங்க, full கண்டிஷனில் வந்துருக்கும். ரியர் டயரும் ரீபட்டன் டயருங்க, ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. Normal steering, normal brake, single clutch option வந்து வருங்க. ஸ்வராஜில் 735 FE model வண்டி, 2000 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,45,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.